வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது நரைமுடித்து முறை செய்த கரிகால சோழனின் கதையைத்தான் பார்க்கப் போகின்றோம். அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது என்பது பழமொழி. அச்சாணி வடிவில் சிறியது எனினும் பெரிய தேரை நிலை குலையாமல் காக்க வல்லது. அதுபோல சிலர் உருவில் சிறியவராக இருந்தாலும் அறிவில் பெயர் பெரியவராக ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பர். உருவில் சிறியவனாக தோன்றிய இளைஞன் ஒருவன் அறிவில் பெரியவனாய் நீதி வழங்கிய நிகழ்ச்சி அதுதான் நரைமுடித்து முறை செய்த கதையாகும். வாருங்கள், கதைக்குள் போகலாம். கரிகால சோழன் வயதில் சிறியவனாக இருந்தாலும் அறிவில் பெரியவனாய் ஆற்றலில் சிறந்தவனாய் இருந்தான். காட்சிக்கு எளியனாய் கடுஞ்சொல்லற்றவனாய் நாட்டு மக்கள் மகிழ நல்லாட்சி நடத்தி வந்தான். ஒரு நாள் அவனது அரசவைக்கு முதியவர் இருவர் வந்தனர். அவர்கள் உறையூருக்கு நெடுந்தொலைவில் உள்ள சிற்றூரில் வாழ்ந்து வந்தவர்கள். தங்களுக்குள் தீராத ஒரு வழக்கை அரசனிடம் முறையிட்டு தீர்த்து கொள்ள விரும்பியே அரசவையை அடைந்தனர். ஆனால் அரியணையில் மிகவும் ஒரு இளைஞனாக ஒரு சிறுவன் அமர்ந்திருப்பதை கண்டவுடன் அவர்கள் மிகவும் திடுக்கிட்டனர். கல்வி அறிவும் உலகியல் அனுபவமும் நிறைந்த தங்களாலேயே தீர்க்க கொள்ள முடியாத வழக்கினை வயதில் சிறியவனான அவனால் எங்கனம் தீர்த்து வைக்க முடியும் என்று சிந்தித்து வழக்கினை உரைக்காமல் வந்த வழியே திரும்ப முற்பட்டனர். குறிப்பில் குறிப்புணர வல்லவனாகிய கரிகாலன் அவனது உள் அவர்களது உள்ளத்து உணர்வை முகக்குறிப்பால் தெரிந்து கொண்டான். அவன் அந்த முதியவர்களை நோக்கி, பெரியவர்களே, நீங்கள் ஏதோ ஒரு வழக்கை உரைக்க வந்துள்ளீர்கள். சிறுவனாகிய என்னிடம் கூற தயங்குகின்றீர்கள் போலும். திரும்பிச் செல்ல வேண்டாம். உங்கள் மனம் மகிழுமாறு அறிவும் அனுபவமும் நிறைந்த ஒரு முதியவரை அனுப்பி வைக்கின்றேன். அவரிடம் உங்கள் வழக்கை கூறுங்கள் என்று கூறிவிட்டு அவர்களை அமரச் செய்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். சற்று நேரத்துக்கெல்லாம் முதியவர் ஒருவர் அரசவைக்கு வந்தார். அவர் தலையும் தாடியும் தும்பைப்பூ போல வெண்மையாக நரைத்திருந்தன. தள்ளாடி தள்ளாடி தண்டூன்றி நடந்து வந்த அவருடைய கண்கள் மட்டும் அறிவொளி வீசின. அவரை கண்டவுடன் வழக்குரைக்க வந்த முதியவர் இருவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தினர். அப்பெரியவர் அங்கிருந்த இருக்கையில் அமைந்து, நீங்கள்தாம் வழக்குரைக்க வந்தீர்களா? நான் அரசரின் கட்டளைப்படி உங்கள் வழக்கை கேட்டு தீர்ப்பு வழங்க வந்துள்ளேன். உங்கள் வழக்கு என்னவென்று கூறுங்கள். என்னால் இயன்ற வரையில் நடுநிலைமையுடன் தீர்த்து வைக்க முயல்கின்றேன் என்று கூறினார். வழக்குரைக்க வந்த முதியவர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்து மனநிறைவு கொண்டார்கள். அவர்களில் ஒருவர் எழுந்து, அறிவு நலம் சான்ற பெரியீர், நான் எனக்கு சொந்தமான நிலத்தை இவருக்கு விற்றுவிட்டேன். அதற்குரிய பொருளையும் இவரிடமிருந்து பெற்றுக்கொண்டேன். என்னிடமிருந்து வாங்கிய நிலத்தை உழும்போது இவருக்கு ஒரு புதையல் கிடைத்தது. தாம் நிலத்தை மட்டுமே வாங்கியதாகவும் நிலத்திற்கு அடியில் கிடைத்த புதையல் எனக்கே உரியது என்றும் இவர் கூறுகின்றார்.
நிலத்தை விற்றுவிட்ட பிறகு அதன் பயன் முழுவதும் வாங்கியவருக்குத்தானே உரியது. அதனால் நான் அதை வாங்க மறுத்துவிட்டேன். ஆனால் இவரோ வற்புறுத்துகின்றார். தாங்களே சிந்தித்து முடிவு கூற வேண்டும் என்றார். நீதிபதியாக அமர்ந்திருந்த பெரியவர் அதை கேட்டு மிகவும் வியப்படைந்தார். சரி, மற்றவரை பார்த்து நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார். அந் இன்னொரு முதியவர், நடுவு நிலைமை தவறாத நல்லவரே, இவர் கூறிய யாவும் உண்மையே. ஆனால் நான் நிலத்தை மட்டுமே இவரிடம் விலைக்கு வாங்கினேன், புதையலை வாங்கவில்லை. ஆதலால் புதையலை நான் எடுத்துக்கொள்வது அறமாகாது. இது அவருக்கே உரிமையானதாகும். அந்த புதையலை அவர்தாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். இந்த முதியவர்களுடைய நேர்மையை பாராட்டி அனைவரும் மகிழ்ச்சி கொண்டனர். நீதிபதி எவ்வாறு தீர்ப்பு வழங்குகின்றார் என்று பார்ப்போம் என்று ஆவலுடன் காத்திருந்தனர். நீதிபதியாய் அமர்ந்திருந்த பெரியவர் முகத்திலும் மகிழ்ச்சி பொங்கியது. அவர் சிறிது நேரம் சிந்தனை பயப்பட்டார். பின்பு, உங்கள் இருவருக்கும் மைந்தர்கள் உள்ளனரா என்று கேட்டார். இருவரும் தமக்கு மைந்தர்கள் இருப்பதாக கூறினர். அந்த மைந்தர்களுக்கும் குழந்தைகள் உள்ளனரா என்று வினவினார். நிலத்தை விற்றவர் தம் மைந்தனுக்கு ஒரு ஆண்மகன் இருக்கின்றான் என்றார். நிலத்தை வாங்கியவர் தமது மகனுக்கு பெண் குழந்தை ஒருத்தி இருப்பதாக கூறினார். அது கேட்ட நீதிபதி, அன்பர்களே, நீங்கள் கூறிய வழக்கை கேட்டு வியப்பும் மகிழ்வும் கொண்டேன். உங்கள் உண்மையையும் பெருந்தன்மையையும் மனதார பாராட்டுகின்றேன். நிலத்தில் கண்டெடுத்த புதையல் முதலியவை அரசருக்கே சொந்தமாகும். எனினும் உங்கள் உயர்ந்த உள்ளத்துக்கு பரிசாக அந்த புதையலை உங்களுக்கே வழங்குமாறு அரசரிடம் நான் பரிந்துரைப்பேன். ஆனால் நீங்களோ அந்த புதையல் யாருக்கு உரியது என்பதில் கருத்து மாறுபாடு கொள்கிறீர்கள். என்னுடைய தீர்ப்பு இதுதான். நிலத்தை வாங்கியவராகி வாங்கியவராகிய நீங்கள் உங்கள் பேத்தியை இவருடைய பேரனுக்கு திருமணம் செய்து வைத்து அந்த பெண்ணுக்கு அந்த புதையலை பரிசாக வழங்குவீர்களாக. இப்போது அவர் மறுக்க மாட்டார். இருவருடைய குறையும் தீரும். இம்முடிவு உங்களுக்கு சம்மதமாக இருக்கும் என்று நம்புகின்றேன் என்று கூறினார். நீதிபதி வழங்கிய தீர்ப்பை கேட்டு அவையினர் அனைவரும் கைகொட்டி மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். வழக்குரைத்த இருவர் முகங்களும் மலர்ந்தன. இருவரும் ஒரே சமயத்தில் மகிழுமாறு தீர்ப்பு வழங்கிய நீதிபதியின் அறிவாற்றலை அவர்கள் வியந்து பாராட்டினார்கள். அப்போது ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. நீதிபதியாய் வீற்றிருந்த பெரியவர் தம் தலைப்பாகையையும் தாடி மீசைகளையும் களைத்து எறிந்தார். என்ன வியப்பு! அங்கே கரிகாலன் புன் சிரிப்புடன் வீற்றிருந்தான்.
அதை கண்டு அவையினர் பெரும் வியப்படைந்தனர். வழக்குரைத்த முதியவர்கள் இருவரும் திடுக்கிட்டனர். என்னே நமது அறியாமை! நாம் யாரை அறிவும் அனுபவமும் இல்லாத இளைஞன் என்று நினைத்தோமோ அவனே நரை முடித்து வந்து முறை செய்து நாம் இருவரும் ஒரு சேர மகிழுமாறு வழக்கை தீர்த்து வைத்தானே. மீன் குஞ்சுக்கு நீச்சல் கற்றுக் கொடுப்பவர்கள் யார்? அதுபோல அவரவர் குடிக்குரிய வித்தை கல்லாமலேயே ஒவ்வொருவருக்கும் நன்கு அமையும் என்பதனை மறந்துவிட்டோமே என்று எண்ணி நாணினர். தங்கள் அறியாமையை பொறுத்தருளுமாறு அரசனிடம் வேண்டிக் கொண்டனர். இங்கனம் இளமையிலேயே முறை செய்து காப்பதில் வல்லவனாகிய விளங்கிய கரிகாலன் வளர்ந்து பெரியவனாகி பேரரசனாக விளங்கினான். அவன் சோழ நாட்டை வளப்படுத்தியதால் கரிகால சோழன் திருமாவளவன் என்று போற்றப்பட்டான். இது இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவெனில், கரிகாலன் நரைமுடித்து முறை செய்த நிகழ்ச்சியிலிருந்து உருவத்தைக் கண்டு நாம் ஒருவரையும் எளிமையாக கருதிவிடக் கூடாது. உருவில் சிறியவரும் அறிவில் பெரியவராய் இவ்வுலகையே இயக்கும் வன்மை உடையவராய் விளங்கக்கூடும் எனும் உண்மை நமக்கு விளங்குகின்றதல்லவா? அதைத்தான் திருவள்ளுவர் பெருந்தகை உருவு கண்டு எல்லாமை வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்று கூறுகின்றார். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.